காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று தொன்னூற்றெட்டு. ஆசையை விழுங்கும் இன்னோர் ஆசை. ஒரு ஆசையை இன்னொரு ஆசை முழுங்கி ஆனந்தத்தை பறிப்பதையும் பார்க்கிறோம். ரொம்பவும் பிடித்த பாடகரின் கச்சேரி, ஃப்ரீ பாஸும் கிடைக்கிறது. ஆனால் யாரோ நெருங்கின பந்துவுக்கு அன்று ஆபரேஷன் அல்லது என்னவோ நேர்ந்துவிட்டது என்றால் கச்சேரிக்கு போக தோன்றுகிறதா? இப்போது பாட்டு ஆசையும் ஆனந்தமும் என்ன ஆயின? ஒரு ஆசையை இன்னொரு ஆசை முழுங்கிவிடுகிறது. பாட்டு ஆசையை விட பந்துத்துவ ஆசை பெரிசாய் இருக்கிறது. சாக்லேட்டை நீட்டினால் கையில் இருக்கிற சொப்பை ஒரு குழந்தை போட்டுவிட்டு இதற்கு ஓடி வருகிற மாதிரி தான் பெரியவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற நாமும் இருக்கிறோம். ஏதோ கொஞ்சம் சுவாமி ஆசையும் நடுப்பற வந்து கோவிலுக்கு போகிறான். புறப்பாட்டுக்கு நாழியாகும் என்பதால் காத்து கொண்டிருக்கிறான். அன்றோடு சினிமா கடைசி ஷோ என்று காதில் விழுகிறது. உடனே புறப்பாட்டை விட்டுவிட்டு இவனே சினிமா கொட்டாய்க்கு புறப்படுகிறான். அல்லது மாற்றியும் சொல்லலாம், சினிமாவுக்கு கிளம்புகிறான். அன்றைக்கு சுவாமி புறப்பாடு என்று கேள்விப்படுகிறான். உடனே சினிமா கிடக்கட்டும் என்று கோயிலுக்கு நடையை மாற்றிக்கொண்டுகிறான். எதுவோ ஒன்று, மொத்தத்தில் ஒரு ஆசையும் நிரந்தரமாக இல்லை. இன்னொரு ஆசை தன்னை முழுங்க விட்டுவிடுகிறது. ஒரே அடியாயும் ஜீரணமாகி விடுவதில்லை. மறுபடி பழைய பலத்தோடையே திரும்பி வந்து நம்மை பிடித்து கொள்கிறது. ரொம்ப கஷ்டம் வருகிற காலத்தில் சினிமாவை விட்டுவிட்டு நவகிரகம் சுற்றுவது, பிள்ளையாருக்கு குட்டிக் கொள்வது என்று இப்படி ஆசை புராண பிரவச்சனம் கேட்கப் போகலாமே என்று தோன்றுகிறது. சௌக்கியம் வந்தால் குஷி பிறந்து அந்த ஆசைகள் போய் சினிமா இல்லாவிட்டால் வேற ஏதோ கேளிக்கையில் ஆசை பிறக்கிறது.